அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். இன்றும் மிக முக்கியமான காணொளியோடு இணைந்திருக்கிறோம். 2009ஆம் ஆண்டு இறுதிப்போர் முடிவுற்று இத்தனை வருடங்கள் கடந்தும் தமிழ் மக்கள் தங்களுடைய போராட்டத்தை நிறுத்தவில்லை. ஏதோ ஒரு வழியில் அரசியல் ரீதியாக உலகரங்கில் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். தற்போது இலங்கை அரசியலில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் மத்தியில் தற்போதும் அரசியல் ராஜதந்திரம் என்பது குறைவாகவே காணப்படுகிறது. இவ்வாறு 30 வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்ற யுத்தம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. அந்த யுத்தம் பலனளிக்கவில்லை. இந்த யுத்தத்திற்காக தனிநாடு கேட்டு தலைவனுடைய வழியில் பல்லாயிரக்கணக்கான போராளிகள், வாழ வேண்டிய பல்லாயிரக்கணக்கான போராளிகள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருந்தார்கள். ஆனாலும் மிஞ்சி இருப்பது நாங்கள். ஆகவே நாங்கள் அரசியல் ரீதியாக அவர்களுடைய கனவை நனவாக்க வேண்டும். அவ்வாறு என்று சொன்னால் அரசியல் ரீதியாக எங்களுடைய உரிமையை வென்றெடுப்பதற்கான பாதையை நபர்களை நாங்கள் அடையாளம் கண்டு அவர்களை தெரிவு செய்து நாங்கள் அரசியல் ரீதியாக எங்களுடைய இலக்கை நோக்கி நகர வேண்டும். தற்போது இடம்பெற்ற தேர்தல்களின் போது தமிழ் மக்கள் இன்னும் அவர்கள் தங்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய ராஜதந்திர அரசியல் தலைவர்களை இன்னும் அவர்களால் அடையாளம் காண முடியவில்லை என்பதை நாங்கள் ஒத்துக்கொண்டாக வேண்டும். ஏனென்று சொன்னால் சாவகச்சேரி மக்கள் விட்ட ஒரே ஒரு பிழை நாடாளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா ராமநாதன் எம்பி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய செயற்பாடுகள் அண்மை காலமாக பல சர்ச்சைகளை ஏற்படுத்தி வருகிறது. பல பல விடயங்களில் மூக்கை நுழைப்பதும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துவதும் போன்ற பல்வேறு பட்ட விடயங்களில் இவர் தலையிட்டு வருகிறார். அதே போன்று ஒரு சிலர் இவரை தமிழர்களுடைய உரிமையை மீட்க வந்த ஒரு மீட்பராக பார்க்கிறார்கள். ஆனால் இவர்கள்தான் இந்த அர்ச்சுனா ராமநாதன் எம்பியை இவ்வளவு தூரத்திற்கு கொண்டு வந்து விட்டவர். ஆனால் அர்ச்சுனா ராமநாதன் எம்பியின் செயற்பாடுகள் மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க செயற்பாடாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழ் மக்களுடைய வாக்குகளாலேயே வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றுவிட்டு இன்று ஜெனீவா சென்று தமிழ் மக்களுடைய போராட்டத்தையே கொச்சைப்படுத்தி வருகிறார். அவர் ஜெனீவா சென்ற பின்பு அங்கிருந்து வெளியிடும் வீடியோக்கள் அனைத்தும் இங்கே சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அவருடைய செயற்பாடுகள், அவர் மதுபோதையில் கதைப்பதாக கூட, அவர் மதுபோதையில் கூட பல விடயங்களை தெரிந்து கதைக்கிறாரோ தெரியாமல் கதைக்கிறாரோ தெரியவில்லை. ஆனாலும் தமிழர்களுடைய போராட்டங்களையும் இத்தனை காலமாக தமிழ் மக்கள் தங்களுடைய இறையாண்மைக்காக போராடி வரும் தங்களுடைய தியாகத்தையும் அர்ச்சுனா ராமநாதன் என்ற ஒரு நபர் தற்போது கொச்சைப்படுத்தி வருகிறார். ஆகவே தமிழ் மக்கள் தற்போது உணர்ந்து விட்டார்கள். அர்ச்சுனா ராமநாதன் போன்றவர்களை தெரிவு செய்தது எவ்வாறான முட்டாள்தனமான ஒரு விடயம் என்று தமிழ் மக்கள் தற்போது உணர்ந்து விட்டார்கள். பாராளுமன்றத்திலும் சரி, ஊடகங்கள் மத்தியிலும் சரி, தமிழீழ விடுதலை புலிகள் பற்றியோ அல்லது தலைவர் பிரபாகரன் பற்றியோ பேசினால், வீரமாகவும் உணர்வுபூர்வமாகவும் பேசினால் தமிழ் மக்கள் மயங்கி விடுவார்கள், தமிழ் மக்கள் ஏமாந்து விடுவார்கள் என்றுதான் அர்ச்சுனா ராமநாதன் போன்ற அரசியல் தலைவர்கள் நினைக்கிறார்களோ தெரியாது. ஆனாலும் இந்த சாவகச்சேரி மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த யாழ்ப்பாண மக்களுமே ஒரு பெரிய மாபெரும் தவறை செய்திருக்கிறார்கள். ஒரு 25,000 வாக்குகளை வீணடித்திருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு நபரை தெரிவு செய்ததால் என்று இந்த நபரே தமிழ் மக்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட இந்த நபரே தற்போது இந்த போராட்டத்தை கொச்சப்படுத்தி வருகிறார். இவருக்கு சமூக வலைதளங்களூடாக பல்வேறு கண்டனங்கள் எழுந்து வருகின்றன. இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். ராமநாதன் அர்ச்சுனாவின் நடவடிக்கையை சிலர் ஆதரிக்கின்றனர் என சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை கஜமுகன் தெரிவித்திருக்கிறார். ராமநாதன் அர்ச்சுனா ஜெனிவா செல்வதற்கு முன்பு நான் ஜெனிவா செல்ல போகிறேன், தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற இனப்படுகொலை பற்றி பேச போகிறேன், தமிழர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி பற்றி பேச போகிறேன், தமிழர்களுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க போகிறேன் என்று சொல்லி இங்கே பல காணொலிகளை வெளியிட்டவர், பல இடங்களில் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தவர், பல உணர்வுபூர்வமான கருத்துக்களை தெரிவித்தவர். ஆனால் தற்போது ஜெனிவா சென்று அவர் செய்யும் வேலைகளை பார்த்தால் எங்களுக்கே சிரிப்பாக இருக்கிறது. ஒரு கேலி கூத்தான விடயங்களை செய்து வருகிறார். தான் பியர் குடிப்பதையும் காணொலியாக எடுத்து வெளியிடுகிறார், பியர் தேடி செல்லுகிறார். இவ்வாறான ஒரு மோசமான பல விடயங்களை தெரியப்படுத்துகிறார். செம்மணிக்கு சென்று போராடுங்கள், 1000 ரூபாய் கொடுத்தால் காசு கொடுத்தால் செம்மணிக்கு போராட வருவார்கள், ஆகவே அங்கே சென்று போராடுங்கள் போன்ற பல கொச்சைப்படுத்தும் விடயங்களை தெரியப்படுத்தி வருகிறார். ஆனாலும் இவ்வாறெல்லாம் செயற்படும் ராமநாதன் அர்ச்சுனாவை தற்போதும் ஆதரிக்கும் சிலர் இருப்பதாகத்தான் இந்த ஐயாத்துரை கஜமுகன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நடவடிக்கைகள் மக்கள் மற்றும் அரசியல்வாதிகளால் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. பலிகளோடு போராடும் தாய்மார்களை இழிவுபடுத்தும் விதமான கருத்துக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வெளியிட்டுள்ளதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பு ஒன்றை வெளியிட்டு மிக கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தார்கள். அர்ச்சுனா ராமநாதனின் இந்த கருத்துக்களுக்கு அவர்கள் தங்களுடைய கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார்கள். குறித்த விடயம் தொடர்பில் இணையதளம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதுதான் ஐயாத்துரை கஜமுகன் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். பிரபலமான புத்தகங்களில் கூட எழுத்து பிழைகள் இருப்பது போல தேர்தலில் மக்கள் தவறு இழைத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிரபலமான புத்தகங்களில் கூட எழுத்து பிழைகள் இருப்பது போல தேர்தலில் மக்கள் தவறிழைத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சாவகச்சேரி பிரச்சனையின் பின்பு நான் நினைக்கிறேன் அவருக்கு நல்ல காலம் இருந்திருக்கிறது என்று சொல்லி சாவகச்சேரி பிரச்சனையை ஆரம்பித்த சில காலங்களில் சில மாதங்களில் ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது. ஆகவே அவருடைய உணர்வுபூர்வமான வார்த்தைகளை நம்பிய சாவகச்சேரி மக்கள் உட்பட பலர் 20,000த்திற்கும் அதிகமான மக்கள் இவருக்கு வாக்கு செலுத்தி இவரை பாராளுமன்றம் அனுப்பியிருந்தார்கள். பெரும் நம்பிக்கையில் தான் அனுப்பியிருந்தார்கள். ஆகவே தற்போது இவர்கள் ஏன் நாங்கள் வாக்கு செலுத்தினோம் என்று கவலைப்படும் அளவுக்கு, யோசிக்கும் அளவுக்கு என்று ராமநாதன் அர்ச்சுனா செயற்பட்டு வருகிறார். இவருடைய சில நாடாளுமன்ற பேச்சுக்கள் பார்ப்பதற்கு அழகாகவும் உணர்வுமாகவும் இருந்தாலும், ஆனால் இவருடைய செயற்பாடுகள் தன்னுடைய அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் இவ்வாறு வெளியில் தமிழ் தேசிய வேஷம் போடுவதாகத்தான் எண்ண தோன்றுகிறது. ஆகவே சாவகச்சேரி மக்கள் விட்ட மாபெரும் தவறை இனிவரும் காலங்களிலும் வடகிழக்கு தமிழ் மக்கள் விடக்கூடாது. இவ்வாறானவர்களுக்கு வாக்கு போடுவது தொடர்பில் தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் 30 வருட காலம் யுத்தம் நிறைவு பெற்று இன்று தமிழ் மக்கள் சர்வதேச ரீதியாக எங்களுக்கு நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கிறோம். காணாமலாக்கப்பட்ட உறவுகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். செம்மணியில் போராட்டம் நடக்கிறது. அதே போன்று பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. சர்வதேசத்திலும் தமிழ் மக்கள் போராடி வருகிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் அரசியல் ராஜதந்திரம் மிக்க தலைவர்களை நாங்கள் தெரிவு செய்து எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டும். அர்ச்சுனா ராமநாதன் போன்ற கோழைகளை, அர்ச்சுனா ராமநாதன் போன்ற வெளிவேசக்காரர்களை நாங்கள் தெரிவு செய்தால் எங்களுடைய போராட்டங்களையே எங்களுடைய மக்களின் வாக்குகளை பெற்று தாங்கள் சுகபோக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டு எங்களுடைய தியாகங்களை, எங்களுடைய மாவீரர்களின் தியாகங்களையே கொச்சைப்படுத்துகின்ற நிலைக்கு நாங்கள் வந்து விடுவோம். இது எங்களை நாங்களே செருப்பால் அடிப்பதற்கு சமன். ஆகவே தமிழ் மக்கள் இவ்வாறான உணர்வுபூர்வமான பேச்சுக்களை நம்பாமல் அரசியல் ராஜதந்திரத்தை கற்றுக்கொண்டோ இவ்வாறானவர்களை தெரிவு செய்யாமல் இனிவரும் காலங்களில், இனிவரும் தேர்தல்களில் தமிழ் மக்களுக்கு தேவையானவர்களை தெரிவு செய்து எங்களுடைய அரசியல் பாதையில் அரசியல் ராஜதந்திரத்துடன் நேர்த்தியாக பயணிக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.